அதர் செக்யூலர் சாங்ஸ் பாட போகும்போதோ அதெல்லாம் வந்து என்னோடய ப்ரொஃபஷன். ஸோ அதுவுமே நம்ம ரொம்ப ரசித்து தான் பாடுவோம். பட் கடவுளுக்காக பாடும்போது அது இன்னும் ஆத்மார்த்தமாக, சிங்கிங்ன்றது எல்லாமே ஒன்று தான். பட் கடவுளுக்காக பாடும்போது நமக்கு இன்னும் ஒரு அதில் வேறு பேரானந்தம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் மாதா டிவிக்கு வந்தது, ஒரு காஸ்பல் ப்ரோக்ராமுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா சரோஜா வந்து எனி டைம் நான் கேட்பேன், அம்மா அந்த மாதா டிவியில் என்னதாம்மா இருக்குது உங்களுக்குன்னு. இது வரைக்கும் நான் எவ்வளோ சேனல்ஸில் எவ்வளோ ப்ரோக்ராம் போனாலும் ஒரு இடத்துக்கும் அவங்க வரேன்னுலாம் சொன்னதே கிடையாது. ஆனால் மாதா டிவினோன்னா அவங்களுக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட், இது பயங்கரமாக, ஏ மாதா டிவியில் உன்னை கூப்பிட்டுட்டாங்களா, நீ கண்டிப்பாக போகணும், எந்த ப்ரோக்ராம் இருந்தாலும் நீ இதுக்கு கண்டிப்பாக போகணும், நானும் வரேன். நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு டே நான் போகிறேன், நான் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்டுட்டு போகிறேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.